வடலூர் அருகே வாக்குச்சாவடி முகவர்களின் ஆலோசனை கூட்டம். கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடலூர் அருகே உள்ள கருங்குழி ஊராட்சி மேட்டுக்குப்பம் கிராமத்தில் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய வாக்குச்சாவடி முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் ஆலோசனைப்படி குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய முகவர்கள் மற்றும் கிளை செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் குறிஞ்சிப்பாடி தொகுதி மேற்பார்வையாளரும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச அ பெருநற்கிள்ளி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
பொறுப்பான ஆசிரியர் பணிக்கு செல்வாரோ அதை போல மாவட்ட கழக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேரம் தவறாமல் கடமையை ஆற்றுகிற ஒன்றிய செயலாளர்களில் விரல்விட்டு எண்ணுகிற பத்து பேரில் முதன்மையானவராக உங்கள் ஒன்றிய செயலாளர் சகோதரர் சிவகுமார் இருக்கிறார். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், அவருடைய பணியை நான் உன்னிப்பாக கவனிக்கிறேன். அரசாங்கத்தினுடைய திட்டம், அமைச்சரிடத்தில் இருக்கிற அதிகாரம், இது ரெண்டும் கிளை கழகங்களும் அதை தாண்டி மக்களிடத்திலே செல்ல வேண்டும் என்கிற பேராவோடு உழைக்கக்கூடிய ஆர்வலராக இருக்கிறார். ஆகவே இந்த வாக்குச்சாவடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் பெற்றிருக்கிற வாக்குகளின் விவரத்தை பார்க்கிற பொழுது, கூட்டி கழிக்கிற பொழுது ஒரு பத்து வாக்குச்சாவடிக்கு நாம் இருநூறு முந்நூறு என்று கூட்டி இருந்தாலும் பெரும்பாலாக நம்மை விட முந்தி நம்மளுடைய எதிர்கட்சிகள் கூடுதலாக வந்திருக்கிறது வாக்குச்சாவடிகள். அந்த நிலை நீடிக்கக்கூடாது. வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அல்லது தொடர்கிற சட்டமன்ற தேர்தலில் இப்படி ஒரு நிலை இனி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற கவலையில் அக்கறையில் தான் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கூட சோர்வு இருக்கும், இவருக்கு மேற்பார்வையாளர்னு பொறுப்பு கொடுத்த உடனே இவருக்கு ஒன்றும் வேலை இல்லை போல இருக்கே, நம்ம ஒன்றிய செயலாளரை விடாமல் இவர் முடுக்கி அவரு நம்மளை முடுக்கி வேலை கூட்டம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இப்படி நாம நடத்துறதை விட டெல்லியிலிருந்து இந்த மார்ச் ஒன்னாம் தேதிக்கு பிற்பாடு இந்த ஒன்பது தேதிக்குள்ள தமிழ்நாட்டிற்கு மோடி எத்தனை முறை வந்திருக்கிறார்? எத்தனை முறை வந்திருக்கார் சொல்ல முடியுமா? மூன்று முறை வந்திருக்கிறார். மூன்று அல்லது நான்கு முறை மோடி வந்திருக்கிறார். மத்தியில் இருக்கிற ஒன்றிய பேரரசினுடைய பிரதம அமைச்சரே மக்களை தேடி தமிழகத்தை தேடி வருகிற பொழுது நாங்கள் உங்களில் ஒருவராக ஓடி வருவதில் எந்த தவறும் இல்லை. ஆகவே இப்படி இன்றைக்கு பிஎல்இ கூட்டம், பாக முகவர்களுடைய கூட்டத்தை தமிழ்நாட்டிலேயே முதல் முதலிலே இன்றைக்கு இரண்டு கிட்டத்தட்ட எத்தனை வாக்குச்சாவடியா?
நூற்றி அறுபத்தொன்று,
இந்த மொத்தம் எத்தனை?
இல்ல இல்ல இப்ப இங்க கூட்டியிருக்கேன். ஏழு வாக்குச்சாவடியினுடைய பாக முகவர்கள் கூட்டம் தமிழ்நாட்டிலேயே நாம் தான் முதல் முதலிலே குறிஞ்சிப்பாடியிலே நடத்தியிருக்கோம். எல்லா சாதியும் இன்றைக்கு வீதியில் நடைபோடுவது, அவரவர்களும் சாதி பெருமையை பேசிக் கொள்வது, இதெல்லாம் பார்ப்பனர்களுடைய அஜெண்டா. இன எதிரிகள் ஈராயிரம் ஆண்டு கால பகைவர்கள் இருக்கிறார் அல்லவா? இந்த திராவிட தமிழ் சமுதாயத்தை அங்கலம் அங்கலங்களாக வர்ணங்களாக பிரித்து, அதன் பேரில் சாதியை பிரித்து, சாதியின் பெயராலே கூறுகள் போட்டு தெருக்களை பிரித்து, கல்வி மறுக்கப்பட்டு, வாழ்வு மறுக்கப்பட்டு, நம் உரிமை பறிக்கப்பட்டு, சொந்த மண்ணில் ஈராயிரம் ஆண்டுகளாக அகதியாக கடந்த நம் மக்களை ஒரு நூற்றாண்டு காலத்தில் புரட்டி போட்ட தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், திராவிட இயக்கம் செய்த புரட்சியை, சமத்தை, சம நிலப்பரப்பை, சம மானுட சமுதாயத்தை இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் பாரதிய ஜனதா சாதிய கட்சிகள் மீண்டும் இரண்டாயிரம் ஆண்டு கால சனாதானத்திற்கு தள்ளுவதற்கான முயற்சி. இப்ப என்ன கூப்பிட்டு உன் சாதிக்கு நீ தான் தலைவன்னா எனக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கு. சிவகுமாரை கூப்பிட்டு, வடலூர் நகர செயலாளர் கூப்பிட்டு, உன் சாதிக்கு நீ தான் தலைவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சிரு, உனக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா அவருக்கு உடனே கௌரவம் கௌரவம் வந்துடுது. எல்லா சாதிக்கும் தலைவனை உருவாக்கிட்டே இருக்கிறான். இதெல்லாம் பார்ப்பனர்கள், ஆர் எஸ் எஸ். நீ இந்து மதத்துல அப்படி ஏன்னா நாம் பிரிந்து கிடக்க வேண்டும். நாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்தாதான் அந்த பார்ப்பன கட்டமைப்பு நிலைநிறுத்தப்படும். இதெல்லாம் ஆழமா சீர்தூக்கி பார்ப்பதற்கான தகுதியும் திறமையும் நுண்ணறிவும் பகுத்தறிவும் உள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளுக்கு மாத்திரம்தான் அந்த உற்று நோக்கிற அறிவு இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எனவே ஒன்றிய செயலாளர்களுடைய கவலைக்கு ஏற்ப இப்பொழுதே உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, நாம் சமூக ஏற்றத்தாழ்வை சமப்படுத்த வந்த போராளிகள், அந்த போராளிக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால் பயணம் தொடர முடியாது. எனவே முன்னோர்களை முன்னோடிகளை மதிக்க வேண்டும். அவர்களை மதித்து வந்திருக்கிற இந்த வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள், வாக்கு கிளைக்கழக செயலாளர்கள், அணியினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய துணை செயலாளர், ஒன்றிய செயலாளர் என்று நிர்வாகிகள் முன்னோடிகளை மதித்து அவர்கள் அடையாளம் காட்டுகிற தம்பிமார்களை இந்த இயக்கத்திற்கு கொண்டு வந்து வேலையை செய்து அதன் பொருட்டு நாம் வெற்றியை குவித்திட வேண்டும். ஒரு செய்தியை சொல்லி உரையை நிறைவு செய்ய நான் விரும்புகிறேன். இதுவரையிலும் நான் பதிவு செய்யாத ஒரு கருத்தை நமது பொறியாளர் இப்பொழுது பதிவு செய்திருக்கிறார். நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தைந்து அமைச்சர்களில் நமது அமைச்சர், உங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விரல் விட்டு எண்ணுகிற நான்கு ஐந்து பேரில் மூத்த அமைச்சராக இருப்பவர் தமிழ்நாட்டில் நமது அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்கள்.
அந்த மூத்த அமைச்சர் மாத்திரமல்ல, அரசியல் விமர்சனங்கள் அல்லது மற்ற மற்ற துறைகளுடைய வன்மம் இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாமாக மிக சிறந்த அமைச்சராக நமது அண்ணன் மதிப்புக்குரியவராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் ஆற்றுகிற பணி வயதை கடந்து வயதை கடந்து இன்று குறிஞ்சிப்பாடி, நாளை சென்னை, மாலை தருமபுரி என்று பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். முந்தா நாள் தருமபுரி, நேற்று சென்னை, இன்று ஊட்டி, நாளை கிருஷ்ணகிரி தருமபுரி. பதினொன்றாம் தேதி முதல்வர் வருகிறார். ஆக அறுபத்தி ஏழு வயது. அவர் நம்ம ஒன்றிய செயலாளர் அவருடைய மாப்பிள்ளையை கேட்டுதான் தெரிஞ்சுக்கிட்டாங்க மேடையிலே குறிஞ்சிப்பாடியில். எனக்கு வயசு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு. அவரு உடனே ஒன்றிய செயலாளரை மாமா வயதை குறைச்சி சொல்லிடக்கூடாது, கூட்டி சொல்லிடக்கூடாதுன்னு அறுபத்தஞ்சுன்னு சொன்னாங்க. இப்படி அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு அகவையை நெருங்குகிற நமது அமைச்சர் அவர்கள் சோர்வை தாங்கிக் கொண்டு அண்ணாவை போல, கலைஞரை போல, பெரியாரை போல உழைத்துக் கொண்டிருக்கிற அது அது வயது முதிர்ந்த அமைச்சர்களில் நமது அமைச்சர் இன்றைக்கு முதன்மையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய நாம், அவர் தொகுதியில் பணியாற்றக்கூடிய நாம் இந்த உணர்வுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், அரசு அதிகாரம், அரசினுடைய திட்டம் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் பயனாளிகளுக்கு போய் சேருவதைப் போல வேறு எங்கும் செயலாற்றுகிற செயலாளர்கள் இல்லை. அதில் முதன்மையான செயலாளராக நமது ஒன்றிய செயலாளர் இருக்கிறார். எனவே இதை பயன்படுத்திக் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு அறுவடை திருவிழாவாக இருக்கிறது. நம் உணர்வை, நம் கொள்கையை, நம் இனத்தின் பெருமையை நிலைநிறுத்தக்கூடிய தேர்தலாக இருக்கிறது. மத்தியில் இருக்கிற மோடி ஆட்சி எவ்வளவு மோசமானது, அவைகள் செய்து கொண்டிருக்கிற பாதகம், துரோகம் தமிழ்நாடை கடந்து இந்தியாவில் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை பத்தாண்டு காலத்தில் தந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அவர்களுக்கு நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய தருணம் வந்திருக்கிறது. எனவே இளைஞர்களும் முதியோர்களும் இந்த இயக்கத்தின் மூலமாக இனப்பகைவர்களை அடையாளம் கொண்டு இந்த தேர்தலில் கணக்கு தீர்க்க வேண்டிய தருணத்தில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளும் நாம் வெற்றி பெறுவது உறுதி. அதில் குறிஞ்சிப்பாடி தொகுதி ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை குவித்தோம் என்கிற வரலாறு படைப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். நம் தலைவர் மூன்றாண்டு காலத்திலே தந்திருக்கிற திட்டங்களை கொண்டு போய் மக்களிடத்தில் சொல்லுவோம், தேர்தலில் வெல்லுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.